வறிய மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம். திருமண வயது நிர்ணயம் சட்டம் கொண்டு வாருங்கள். தஜுடீன் லசந்த கொலை விசாரணைகள் சிக்கல், ஜனாதிபதி தெரிவிப்பு. சரணடைந்த வாள்வெட்டு சம்பவம் சரணடைந்தவர்களுக்கு 3ஆம் தேதி வரை மறியல். கோழி இறைச்சி முட்டைக்கு நிர்ணய விலை இல்லை, நுகர்வோர் விசனம். சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கை இனி சட்டம் பாயும். போலீசாரின் மொத்தனம் முற்றுப்புள்ளி வையுங்கள். மன்னாரில் எம்பி காட்டம். வறிய மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம் அடித்திருக்கின்றது. அதாவது 250 மாணவர்களுக்கு குறைவாக கல்வி பயிலும் பாடசாலைகளில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் பாதணிகள் வழங்கப்படும் என்று பிரதமரின் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கென நலன்புரி திட்டங்களை முன்னெடுக்க உள்ளோம். அதில் ஓர் அங்கம்தான் பாதணி வழங்கும் வேலை திட்டம். சுமார் 7 லட்சம் மாணவர்களுக்கு இவ்வருடத்தில் பாதணிகளை வழங்குவதற்கு எதிர்பார்க்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தஜுடின் லசந்த படுகொலை விசாரணைகளில் சிக்கல், ஜனாதிபதி தெரிவிப்பு. பிரபல ரக்பி வீரர் பஷீம் தஜுடீன் மற்றும் பிரபல ஊடகவியலாளர் லசந்த விக்ரமசிங்க ஆகியோரது படுகொலைகள் குறித்த விசாரணைகள் முன்னெடுப்பதில் சிக்கல்கள் காணப்படுகின்றன என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த கொலைகள் இடம்பெற்று நீண்ட காலமாகிறது. 16 ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெற்ற கொலை சம்பவங்கள் தொடர்பில் விசாரணை நடத்துவதில் விசாரணையாளர்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கின்றனர். இந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஒருவர் தற்பொழுது உயிருடன் இல்லை. தஜூடின் கொலையுடன் தொடர்புடைய சட்ட மருத்துவ அதிகாரியும் இறந்துவிட்டார். எனினும் விசாரணைகள் சிக்கல்கள் ஏற்பட்டாலும் நீதியை நிலைநாட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டைகள், கைவிரல் அடையாளம், முக அடையாளத்துடன் மற்றும் கூடிய டிஜிட்டல் அடையாள அட்டைகள் விநியோகிக்கும் பணி அடுத்த மாதம் முதல் ஆரம்பமாகும் என டிஜிட்டல் பொருளாதார பிரதியமைச்சர் எரான் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். 6 மாத காலப்பகுதியில் தற்போது பாவனையில் உள்ள அடையாள அட்டைகள் மீளப் பெறப்பட்டு அவற்றுக்கு பதிலாக டிஜிட்டல் அடையாள அட்டைகள் விநியோகிக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மலையக மக்களுக்கு புதிய வீடுகள். பெருந்தோட்ட மக்களுக்காக இந்த ஆண்டு 4350 வீடுகள் கட்டப்படும் என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள் 4350 வீடுகள் கட்டப்படும். 2026ஆம் ஆண்டிலும் மேலும் 4350 வீடுகள் கட்டப்பட்டு அந்த வீடுகளும் பெருந்தோட்ட மக்களுக்கு வழங்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சட்டவிரோத மீன்பிடி சட்ட நடவடிக்கைகள் பாயும். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இடம்பெறும் சட்டவிரோத மீன்பிடி தொழில் நடவடிக்கைகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை பிரயோகிக்கப்படும் என்று யாழ்ப்பாணம் கடற்தொழில் நீரியல் திணைக்களம் உதவிப்பணிப்பாளர் ஜே. சுதாகரன் தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக யாழ்ப்பாண மாவட்ட கடற்பரப்புகளில் தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைகள் பயன்படுத்தப்பட்டு மேற்கொள்ளப்படும் மீன்பிடி நடவடிக்கைகள் அதிகரித்து வருகின்றன. இதன் காரணமாக மீன் வளம், கடல் வளம் என்பன அழிவடையும் பாதகமான நிலை உருவாகிறது. அந்த வகையில் இதனை தடுப்பதற்கு கடற்படையினர், இராணுவத்தினர், விமானப்படையினர், போலீசார், விசேட அடிப்படையில் அதிரடிப்படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்று வடமராட்சி கிழக்கு கடற்தொழில் சங்கங்களுக்கு கடிதம் மூலம் கடற்தொழில் நீரியல் வள திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. பருத்தித்துறை மரக்கறி சந்தை தொடர்பான வழக்கு எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை மரக்கறி சந்தையை புதிய கட்டடத்துக்கு இடமாற்றுவது தொடர்பில் மரக்கறி வியாபாரிகளால் பருத்தித்துறை மாவட்ட நீதிமன்றத்தில் கடந்த 16ஆம் தேதி வழக்கு தொடரப்பட்டது. குறித்த வழக்கு நேற்று முன்தினம் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டு அந்த காலப்பகுதி வரையில் மரக்கறி சந்தை தற்போது இயங்கி வருகின்ற இடத்தில் இயங்க முடியும் என நீதிமன்றம் அறிவித்துள்ளது. வாள்வெட்டு சம்பவம் சரணடைந்தவர்களுக்கு 3ஆம் தேதி வரை விளக்கமறியல். தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்கள் மீது பருத்தித்துறையில் நடத்தப்பட்ட வாள்வெட்டு சம்பவம் தொடர்பாக சரணடைந்த சந்தேக நபர்கள் மூவரை விளக்கமறியலில் வைக்குமாறு பருத்தித்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த சம்பவம் கடந்த வாரம் புதன்கிழமை நடைபெற்றுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் தேடப்பட்டு வரும் நிலையில் மூவர் சட்டத்தரணிகள் ஊடாக பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் கடந்த திங்கட்கிழமை சரணடைந்திருந்தனர். சந்தேக நபர்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை பருத்தித்துறை நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பருத்தித்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சனசமூக நிலையத்தில் விசமிகள் அட்டகாசம். புன்னாலைக்கட்டுவன் தெற்கு கணேசர் சனசமூக நிலையத்தில் கண்காணிப்பு கமராக்கள் இனந்தெரியாத நபர்களால் அடித்துடைக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டுள்ளன என்று அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். குறித்த சனசமூக நிலையத்தில் அண்மை காலமாக புதின பத்திரிகைகள் உள்ளிட்ட பொருட்கள் நாளாந்தம் களவாடப்பட்டு வந்த நிலையில் பாதுகாப்பு கருதி நிர்வாகத்தினால் கண்காணிப்பு கமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அவற்றையும் விசமிகள் ஒரு வாரத்துக்குள் உடைத்தெறிந்துள்ளனர். இது தொடர்பில் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் மற்றும் பிரதேச சபை ஆகியவற்றில் முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்று மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கோழி இறைச்சி முட்டைக்கு நிர்ணய விலை இல்லை, நுகர்வோர் விசனம். கோழி இறைச்சி மற்றும் முட்டை என்பவற்றுக்கு நிர்ணய விலை இன்மையால் இடத்துக்கிடம் வேறுபட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன என்று நுகர்வோர் விசனம் தெரிவித்துள்ளனர். கோழி இறைச்சி ஒவ்வொரு இடங்களிலும் 1000 ரூபா முதல் 1250 ரூபா வரை விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் முட்டை 30 ரூபா தொடக்கம் 35 ரூபா வரையில் வேறுபட்ட விலையில் விற்கப்படுகிறது என்று நுகர்வோர் குறிப்பிட்டு குற்றம் சாட்டியுள்ளனர். திருமண வயது நிர்ணயம் சட்டம் கொண்டு வாருங்கள். அனைத்து சமூகங்களுக்கும் ஒரே விதமான திருமண வயதை நிர்ணயிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பெண்கள் கூட்டாக வேண்டுகோள் விடுத்துள்ளனர். சிறுவர்கள் என்ற வரையறையின் கீழ் சிறுவர்கள் வயதெல்லையும் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் கண்டிப்பாக தெரிவித்துள்ளனர்.